ஆலங்குளத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் தேசத்தந்தை மகாத்மா காந்தி, பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை. தேசத்தந்தை மகாத்மா காந்தியின் நூற்றி ஐம்பத்தி ஆறாவது பிறந்தநாள் மற்றும் கல்விக்கண் திறந்த பெருந்தலைவர் காமராஜரின் நாற்பத்தி ஒன்பதாவது நினைவு நாளை முன்னிட்டு ஆலங்குளத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநில மாநாடு தென்காசி மாவட்ட பொறுப்பாளர் அலெக்ஸ் தலைமையில் கட்சியினர் பெருந்தலைவர் காமராஜர் முழு உருவ வெண்கல சிலைக்கு மாலை அணிவித்து காந்தியடிகள் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்வில் முன்னாள் நிர்வாகிகள் R Padmanabhan, R K Ramesh, Devi Tailor Sellathurai, Glory Raja, Guru, Mahesh, Murugan, Kumar, Paramasivan, Raghupathi, Ravindran, Mukesh, Jacob Raja, Sellathurai, Sakthivel, Ayyanur Ramesh, car mechanic Ramesh, J C B Vel உட்பட தமிழக வெற்றிக் கழகத்தின் முக்கிய நிர்வாகிகள், தொண்டர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.